Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிடிவி தினகரன் கட்சி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி விட்டு விலக போகிறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ அவங்க தனித்து நிற்க போகிறதா சொல்கிறாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்கல. ஆனால் வந்து பாமக நின்று அவங்க ஃபண்டு செலவழிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டாங்க. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் போய் வந்து புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து ஜேசி பிரபாகரன், ஜேசிடி பிரபாகரன், அதே மாதிரி வந்து கேசி பழனிசாமிலாம் இணைய போகிறதா சொல்கிறாங்க. ஸோ மீட்பு குழுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து பாஜகவில் இணையல. பாஜக அந்த வழியில போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பாஜக சின்னத்துல ரெண்டு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் தேர்தல் ஃபேஸ் பண்ணல. அவர் சுயேட்சை சின்னத்துல தான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதிமுக கட்சியில இணையறதுக்கு தூதுலாம் விட்டுருந்தாரு. அப்போ அதிமுக உள்ள போறது தான் வந்து அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ புகழேந்தி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கடுமையை விமர்சிச்சிருந்தார். இப்போ வந்து ஒன்றிணையணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தானே ஓபிஎஸ் சொல்றாரு. அப்போ அவரோட பயணிக்கிறது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாருமே விலை போயிட்டாங்க. மொதல் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கர்நாடகாவோட பொதுச்செயலாளர் இருந்தவர் பார்த்தீங்கன்னா புகழேந்தி. அப்புறம் அவர் வந்து நீக்கிட்டு இன்னொரு நபரை போட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ அந்த பதவி காலியாக இருக்க, அந்த பதவியை கொடுக்குறேன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா ஆள் அங்கிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியை காலி பண்ணிட்டு போயிடலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. இப்போ இந்த மீட்பு குழுன்றது என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அணி இருப்பாங்க சசிகலா அணியில ஒன்றிய செயலாளர்ன்றது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்றாங்களா, அடிமட்டத்துல இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வந்து எடப்பாடி அணியில இணைக்கிறதா இவங்க வேலையே. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விலை போயிட்டாரு. வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிக்கு போறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க வேலுமணி பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டார் வைத்தியலிங்கன்ட்ட. ஸோ ரிசல்ட்டுக்கான்னு காத்துட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லா இதுலையும் தோத்துட்டாரு. ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியா ஓபிஎஸ் தோல்வியே எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ ஓபிஎஸ் பக்கம் தான் நம்ம அரசியல் காலி பண்ணிடுவாங்கன்றக்காண்டி வந்து வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் முதல்ல இருந்து இருந்திருப்பாரு. ஆனால் வேலுமணியோட பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு விலகி இருந்தார். அது என்ன முரண்பாடுனா, கட்சி நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நியமிக்கிறதுல வந்து வேலுமணி வந்து டெல்டா புள்ள ஆதிக்கம் காமிக்க ஆரம்பிச்சார். தன்னோட ஆதரவாளரை போட ஆரம்பிச்சார். அதனால பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கமுக்கும் அவருக்கும் ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அது அதிமுக ஆட்சி காலத்திலே. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வந்து வேலுமணிக்கு எதிராகவே ஸ்டாண்ட் எடுத்திருந்தாரு. இப்போ வைத்தியலிங்கத்தை வந்து வேலுமணி மீட் பண்ணால சமாதானம் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில எல்லாருமே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுக இனி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைனா டெல்லியோட தயவு தேவை. டெல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் டிடி தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது எல்லாமே செஞ்சிருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி சொல்றதெல்லாம். ஆனால் இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சொல்றது யாருமே பார்த்தீங்கன்னா டெல்லி நபர்கள் பிரமுகர் பண்றதில்ல. ஓபிஎஸ் தனித்து நின்றா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். பாஜகவோட இணைஞ்சு செயல்பட்டனால தான் பார்த்தீங்கன்னா தோல்வி தழுவினார். ஏன்னா வந்து சிறுபான்மை ஓட்டுலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அடி வாங்குச்சு ஓபிஎஸ்க்கு. ஓபிஎஸ் தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிணையும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்புறாரு. ஸோ 2026 பார்த்தீங்கன்னா ஒருவேளை பாஜகவோட கூட்டணி அதிமுக வச்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க. இது எதனால சொல்றாங்கன்னா, இப்போ அமமுகன்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ அம்மா பேஸ் பண்ணி தான் அந்த கட்சியே இருக்கு. ஸோ அதிமுக ஓட்டு தான் இங்கிட்ட உழுவும் வாய்ப்பு இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அம்மான்னு வந்துருச்சு. ஸோ டிடிவி தினகரன் அதை பண்ண மாட்டார். ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்று கவனிக்கணும், அதிமுக ஓட்டை தான் பார்த்தீங்கன்னா அமமுக குழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸும் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதிமுக ஓட்டெல்லாம் பிரிச்சுட்டே வரலாம். ஜென்மத்துக்கும் அதிமுக பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நெருக்கடி உண்டாயிருன்றாங்க. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சும்மா கட்சியை கைப்பற்றி வச்சுக்கலாம் தவிர்த்து, கட்சியோட தலைவராக இருக்கலாம் வச்சிருக்கலாம் தவிர்த்து பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. எம்ஜிஆர் எதிர்த்தவங்க, ஜெயலலிதா எதிர்த்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இணைச்சிக்கிட்டாங்க பொறுமையாக போய். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி பண்ணவே இல்லை. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இணைச்சிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்ஸை இணைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் வந்து தேர்தலை சரிவத்தை சந்திச்சுது. 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 60 லட்சம் வாக்கு தான் விழுந்திருக்க மாதிரி வந்து மதுரையை சேர்ந்த பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் சொன்னதான் ஹைலைட்டு. ஸோ அது பெரிய கட்சி இல்லைங்க. மொத்தமாகவே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 60 லட்சம் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அது எப்படி பெரிய கட்சியாக இருக்கும்? அந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாஜக ஃபில் பண்ணிருச்சு. நோட்டா கட்சின்னு சொல்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி சொல்லவே முடியாது. ஸோ ராகுல் காந்தி கூட சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாஜக நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டு பாஜக நுழைஞ்சிருச்சு. திமுக அடுத்த மிகப்பெரிய லெவலில் வந்து வாக்குகள் நிறைய இடத்துல வாங்கின ஒரு கட்சியாக பார்த்தீங்கன்னா பாஜக பார்க்கப்படுது. அதிமுக பார்த்தீங்கன்னா 7 இடங்கள் டெபாசிட் காலி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் தந்திருக்கு. இப்போ அதனால தான் ஓபிஎஸ் எல்லாருமே இணையணும்னு சொன்னாங்க. இணைஞ்சா அதிமுக ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடியோட பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும். 2026 பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஜய் கட்சியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மிகப்பெரிய லெவலில் அதிமுகன்ற கட்சி போட்டி இல்லாமல் போயிரும் போல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.